இன்றைக்கு வீடியோவில் நாம் வெய்ய காலம் ஆரம்பிச்சிட்டனால மாவு தயிரெல்லாம் சீக்கிரம் புளிக்க ஆரம்பிச்சிரும். இதை தவிர்க்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாங்கிற டிப்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேபி இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இதை பயன்படுத்துகிறீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு நம்ம ஆட்டினோன்னே இப்படி நம்ம கண்டெய்னரில் மாற்றி வச்சுருப்போம். இப்போ ரெண்டு பாத்திரத்தில் நான் மாவு எடுத்திருக்கேன். ஆனால் ரெண்டையும் அட் அ டைமில் வெளியில் வச்சு புளிக்க வச்சோம்னா இந்த வெயிலுக்கு இன்னும் புளிப்பு அதிகமாகிடும். அதனால் ஒரு பாத்திரத்தை வெளியில் வச்சு புளிக்க வச்சுருங்க. இன்னொரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வெற்றிலை போட்டு வச்சிங்கன்னா சீக்கிரம் புளிக்காது. வெற்றிலை இல்லைன்னா வாழை இலை போட்டு வச்சிங்கனாலும் மாவு ரொம்ப நாளைக்கு புளிக்காது. ரொம்ப நாளைக்கு மீன்ஸ் இப்போ ஒரு 2-3 நாள் உள்ளார வச்சுருந்தாலே புளிப்பு அதிகமாகிடும். ஏன்னா கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வருது, வெளியில் இருக்க வெப்பநிலை அதிகமாக இருக்கிறனால சீக்கிரம் புளிச்சிருது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருக்குதுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இயற்கையாக பழுக்கிற பழங்கள் இப்படி தான் இருக்கும்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? ஒன்று ஒன்றா தான் பழுக்க ஆரம்பிக்கும். அட் அ டைமில் எதுவுமே பழுக்காது. பாருங்கள், இது காயாக இருக்குது, இது பழுக்க ஆரம்பிச்சிருக்குது, இது ஓரளவுக்கு பழுத்திருக்கு இன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி. இப்படி தான் காம்போட பச்சை நிறம் இருக்கும். இந்த மாதிரி பழங்களை நீங்கள் அதிக நாள் வைக்கணும், அதாவது எல்லாம் அட் அ டைமில் நம்ம சாப்பிட முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மெழுகு இந்த காம்பு பகுதியில் இப்படி ஊற்றி வைக்கும்போது பழங்கள் அதிகம் வீணாகாமல் இருக்கும். காம்புகள் மேலே மட்டும் ஊற்றி வைங்க, பழத்து மேலே விட்டுறாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் கிரைண்டரில் மாவு ஆட்டினதுக்கப்புறம் கிரைண்டர்லேயும் அந்த குழவிலையும் மாவு இருக்கும். அதுக்கு நம்ம ஈஸியாக கழுவுறதுக்கும் மாவும் வீணாகாமல் அதில் இருக்கிறதையும் எடுக்கிறதுக்கு இப்படி மாவு கிரைண்டர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் இப்படி கல்லில் இப்படி தண்ணி ஊற்றி ஓட விடும்போது கிரைண்டர் சீக்கிரம் சுத்தமாயிடும். நாம் இந்த மாதிரி கிரைண்டரில் தண்ணி ஊற்றி ஒரு சுற்றி சுற்றி எடுக்கும்போது நம்மளுக்கு கிரைண்டர் கழுவுறதும் ஈஸியாகிடும். அதில் இருக்க மாவுகளும் நம்மளுக்கு சுத்தமாக வந்துடும். தண்ணி அதிக செலவில்லாமல் கிரைண்டரை குயிக்காக கழுவி முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்களேன். மாவு போல தான் தயிரும். தயிர் புளிக்காமல் இருக்கிறதுக்கு குளிர்காலத்தில் புற போடும்போது கொஞ்சம் வெது வெதுப்பான பாலில் புற போடுங்க. ஆனால் வெய்ய காலத்தில் புற போடும்போது நல்லா ஆறுன பாலில் புற போடுங்க. தயிர் உறைஞ்சதுக்கப்புறம் இஞ்சி தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டு வைங்க. இஞ்சி தோல் கூட நல்லா மண் போக போட்டு வச்சிங்கனாலும் தோலோடு போட்டு வச்சிங்கனாலும் ஒன்றும் ஆகாது. இஞ்சி போட்டு வைங்க. அல்லாட்டி தேங்காய் சின்ன சின்ன பல்லாக கீறி அதுக்குள்ளே போட்டு வைங்க. வெய்ய காலத்தில் நீங்கள் மதியானம் சாப்பிட்றதுக்கு காலையில் புற போட்டு வச்சிங்கனாலே புறையாயிடும். அப்புறம் இதை வந்து நம்ம சமைக்கிற ஸ்டவ் பக்கத்தில் வச்சுருந்திங்கன்னா அந்த ஹீட்டுக்கு சீக்கிரம் புறையாயிடும். அதனால் தயிர் புளிக்காமல் சாப்பிட்லாம். அதுக்குன்னு ரொம்ப புளிக்காத தயிர் சாப்பிடாதீங்க. புளிக்காத தயிர் வந்து கெட்டுப்போன பாலுக்கு சமம். நல்ல தயிரில் தான் நமக்கு நம்மளோட உடலுக்கு நல்லது செய்கிற பாக்டீரியாக்கள் இருக்குது. அதனால் இந்த டிப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் தயிர் புற போடுறதுல. அடுத்தது வெய்ய காலத்தில் நம்ம காப்பாற்றி வைக்க வேண்டிய இன்னொரு பொருள் வந்து சர்க்கரை. கிராம்பு போட்டு வச்சுருந்தாலும் சமயத்தில் வரும். அந்த இதிலே என்டர் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணிடலாமே நம்ம. அந்த எறும்பு மிச்சம் அந்த எறும்பு ஊறினதை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு அருவருப்பாக இருக்கும், என்னடா அப்படின்னு. அதனால் நீங்கள் ஒரு டிஷ்யூவில் கொஞ்சோண்டு வினிகர் எடுத்துட்டு இந்த சர்க்கரை டப்பாவை சுற்றி இப்படி தடவி வச்சிட்டிங்கன்னா அந்த எறும்பு கட்டாயம் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த வெயில் காலத்துக்கு தயிர், மாவு, சர்க்கரை பாதுகாப்பு குறித்து நான் சொன்ன டிப்ஸ் மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது யங்ஸ்டர்ஸ்க்கு, பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வர பவுச்சிலெல்லாம் நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணி ஃப்ரீசரில் வச்சு இந்த மாதிரி பெரிய சானிடைசர் வர இது, துணி துவைக்கிற லிக்விட் வர கவர்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஃபில் பண்ணி ஃப்ரீசரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் ஆஃபீஸ்க்கு இல்லை ட்ராவலில் ஜூஸ் ஏதாச்சும் கொண்டு போகும்போது இதை ஐஸ் பேக்காக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஜூஸோட சில்னஸ் ரொம்ப நேரம் மெயின்டைன் ஆகும். இதுவே வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்து நைட்டு படுக்க போகும்போது ஒரு பெரிய அகண்ட இதில் வந்து இதை உள்ளார வச்சுட்டு நீங்கள் ஃபேன் ஆன் பண்ணிங்கனாலும் இதுலேருந்து வர அந்த ஐஸ் மெல்ட் ஆகி வர சில்னஸ் வந்து ரூமோட டெம்பரேச்சரை கம்மி பண்ணி சில்னஸ் மெயின்டைன் ஆகும். ஏசி போட்டிருந்தாலும் 27 அப்படி வச்சு தூங்குங்க. ரொம்ப இந்த 18, 20, 22லாம் வைக்கும்போது கம்ப்ரெஸர் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து உங்களோட கரண்ட்டு பில் அதிகமாகும். நீங்கள் 27, 26 இதுலலாம் வச்சு படுக்கும்போது உங்களுக்கு கம்ப்ரெஸர் வந்து அதிகமாக ஓடாது, கரண்ட்டு பில் அதிகமாகாது. அப்போ இந்த மாதிரி ஐஸ் பேக் கொண்டு போய் உங்கள் ரூமில் வச்சு இருக்கும்போது அந்த இதோட சில்னஸ் வந்து ரூமோட சில்னஸை அதிகமாக மெயின்டைன் பண்ணும். Even early morning 3 o'clock வரைக்கெல்லாம் அந்த சில்னஸ் மெயின்டைன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்களேன்.